அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். நாடு முழுவதும் கடந்த நான்காம் தேதி நடைபெற்ற நீட் தேர்வின் போது மோசமான வானிலை காரணமாக மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் உள்ள சில தேர்வு மையங்களில் ஒன்று முதல் இரண்டு மணி நேரம் மின்சார விநியோகம் தடைபட்டது. அதனால் தேர்வெழுத சென்ற மாணவிகள் பாதிக்கப்பட்டனர். மேலும் அன்றைய தினம் மாணவர்கள் மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் தேர்வு எழுத வேண்டியிருந்ததாகவும், இது அவர்களின் செயல்திறனை பாதித்ததாகவும் கூறப்பட்டது. இந்நிலையில் மத்திய பிரதேச உயர் நீதிமன்றத்தின் இந்தூர் பெஞ்சில் மாணவி ஒருவர் மேற்கண்ட விவகாரம் தொடர்பாக மனு தாக்கல் செய்தார். அப்போது நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் வரும் பதினைந்தாம் தேதி வெளியாக உள்ள நீட் தேர்வு முடிவுகளுக்கு தடை விதித்தார். தொடர்ந்து கடந்த பதினாறாம் தேதி நடைபெற்ற நீதிமன்ற விசாரணையில் ஒன்றிய அரசின் சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா ஆஜராகி, இந்தூரில் உள்ள பதினொன்று மையங்களில் மட்டுமே மின்தடை பிரச்னை இருந்தது. நாடு முழுவதும் தேர்வு முடிவுகளை நிறுத்தி வைப்பது தேவையற்றது என்று வாதிட்டார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சுபோத் அப்யங்கர், பாதிக்கப்பட்ட தேர்வு மையங்களைப் பற்றிய விரிவான அறிக்கையை இரண்டு நாட்களுக்குள் தேசிய தேர்வு முகமை சமர்ப்பிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். அடுத்த விசாரணை வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இந்த மாற்றப்பட்ட இடைக்கால உத்தரவால் நாடு முழுவதும் நீட் தேர்வு எழுதிய இருபத்தொன்று லட்சம் மாணவர்களில் பெரும்பாலானவர்களுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுவதற்கு வழிவகுக்கும். ஆனால் இந்தூரில் மின்தடையால் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் மறுதேர்வு கோரி மீண்டும் மனு செய்ய வாய்ப்புள்ளது. இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.